அழிய நல்ல மேல நீங்க பிரியப்பதி அதுல பயிற்சிகள் நீங்க பிரியப்பதிங்களா அப்படின்னா மாவிய நல்லா இருந்தாங்களா அவங்களே நீங்க திருத்தணும் அவங்க எதிராக நடக்கணும் பேசணும் சியாக்கொள் சொல்லுவாங்க அதனால இந்த கொள்கை எல்லாம்

எல்லோரும் வெட்டி ஆழர்கள் சொல்லும் போது சில பேர் வந்துகிட்டு அப்படி கிடையாதுன்னு சொன்னா அப்ப அல்லாஹுக்கு எதிரா நிற்கிறது இந்த கூட்டம் அதாவது சுன்னத்துவல் ஜமாத் என்றாலும் கூட சுண்ணத்துவல் ஜமாத்தின் எந்த வரம்பு மீறலையும் நாம் ஏற்க முடியாது இன்று நம்ம சமூகத்துல சில பேரு அலிரலி அல்லாஹுத்தல் அனுகுவை தூக்கி பிடிக்கிறோம்ங்கிற பேர்ல ஹுசைன் தலி அல்லாஹுத்தல் அனுகுவை தூக்கி பிடிக்கிறோம்ங்கிற பேர்ல

அவர்கள் நியாயமானவர்கள் அவர்கள் விஷயத்தில் தகாத வார்த்தையை அகில் சுன்னா பயன்படுத்தாது பயன்படுத்த கூடாது யாரும் பேச முடியாது சஹாபாக்களின் விஷயத்து அது அகலு சுன்னா வல் கோட்பாடு அகல பைத் என்று சொல்லி ஹுசைன் அலி ரலியல்லாஹு அனுகு என்று சொல்லி ali அல்லாஹுத்தல் அனுகு என்று சொல்லி அவர்களை உயர்த்துவதாக சொல்லிக் கொண்டு முஆவியா ரலியல்லாஹு அனுகுவையோ அல்லது வேறு சஹாபாக்களையோ

ஹல்லளத்தை அழிகிறது எல்லாவன் அவர்கள் ஒரு கண் என்றால் ஹல்லளத்து மாவியாரது அவர்கள் இன்னொரு கண் எல்லாம் நமக்கு ஒன்றுதான் எல்லாமே வெற்றிக்குரியவர்கள் தான்